Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிப்ஸ் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரு சில விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். ஆனால் அது நம்முடைய லைஃப் ஸ்டைலை ஹெல்த்தியாக கொண்டு போகிறதுக்கு தேவையான முக்கியமான டிப்ஸாக கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி முக்கியமான நீங்கள் கேள்விப்படாத ஒரு டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்காக குழந்தைங்களுடைய டை தான் நான் எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி பேக்கெட் ஷேப்பில் நல்லா குட்டியாக மடித்து எடுத்துக்கோங்க. சோப் யூஸ் பண்ணிவிட்டு மோஸ்ட்லி அந்த பாக்ஸை வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தூக்கி போடாமல் இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம மடிச்சிருக்கிற இந்த டையை இந்த பாக்ஸ்குள்ளே தான் நம்ம வைக்க போகிறோம். இது உள்ளே இருக்கிற இந்த கவரை தூக்கி போட்டுறாதீங்க. இதை இன்னொரு விஷயத்துக்காக நம்ம யூஸ் பண்ணலாம். சோப்பு யூஸ் பண்ண இந்த பாக்ஸும் நல்லா வாசனையாக இருக்கும். முக்கியமாக இந்த மாதிரி டையரை நம்ம மடித்து வைக்கிறோம் அப்படின்னா எங்கேயாவது வச்சிட்டோம் அப்படின்னா தேடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பாக்ஸில் நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம தேடும் போது எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். தேட வேண்டிய அவசியம் இருக்காது. அதே மாதிரி இந்த பாக்ஸில் போட்டு வைக்கிறதுனால நல்லா வாசனையாகவும் இருக்கும். இதே போல் குழந்தைங்களுடைய சாக்ஸ், கர்ச்சீஃப் இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் மடித்து வைக்கிறதுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி பாக்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் உங்களுடைய வார்ட்ரோப்லேயோ இல்லைன்னா பீரோலையோ வைக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். தேட வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு சின்ன டிப்ஸ் தான், ஆனால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சோப் யூஸ் பண்ணுற இந்த பாக்ஸை அப்படியே எடுத்துகிட்டு போய் உங்களுடைய வார்ட்ரோப்லேயோ இல்லைன்னா பீரோலையோ துணிகளுக்கு நடுவில் வச்சிங்க அப்படின்னா எல்லா துணிகளும் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ மழைக்காலமாக இருக்கிறதுனால நம்ம என்னதான் துணிகளை துவைச்சு காய போட்டு எடுத்து வச்சாலும் வெயில் படாததுனால ஒரு விதமான பதத்து போன ஸ்மெல் வந்துட்டே இருக்கும். ஸோ பீரோவை ஓப்பன் பண்ணும் போதே நல்ல வாசனையாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பாக்ஸில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வாசனை போனதுக்கு அப்புறமா இந்த பாக்ஸ் அப்படியே எடுத்து தூக்கி போட்டுடலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சோப் பாக்ஸ்க்குள்ளே இருக்கு இல்லையா, இந்த கவர் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்ல வாசனையாக இருக்கும். நீங்கள் மடித்து வைக்கிற துணிகளுக்கு நடுவில் இந்த மாதிரி வச்சுட்டு மடித்து வச்சிங்க அப்படின்னா இந்த துணிகளை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணும்போது நல்ல வாசனையாக இருக்கும். மோஸ்ட்லி வந்து சாரீஸ்லாம் நீங்கள் மடித்து வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு நடுவில் இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுற சாரீஸில் இந்த மாதிரி கவர் வச்சு மடித்து வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாள் கழித்து ஓப்பன் பண்ணாலும் ஒரு விதமான பேட் ஸ்மெல் வராமல் இருக்கும். சாரியும் நீங்கள் வியர் பண்ணும்போது நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு சின்ன டிஷ்யூ பேப்பர் தான் எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் லென்த்தியாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இது மடிக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் கட்டி பெருங்காயம் கூட எடுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக சால்ட் அப்படி இல்லைன்னா கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வந்து டைட்டாக மடித்து எடுத்துக்கலாம்.
இது பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக டேக் யூஸ் பண்ணுறேன். பிரெட்லாம் வாங்கும் போது அந்த கவரில் இந்த மாதிரி டேக்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி ஒரு வீடியோவில் கூட நான் ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி டேக்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இது வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி டேக் யூஸ் பண்ணிக்கோங்க. ரெடி பண்ண இந்த டிஷ்யூ பேப்பரை கடலை மாவுக்குள்ளே தான் வைக்க போகிறேன். ஸோ மாவு ஐட்டம்லாம் நீங்கள் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா மழைக்காலமாக இருக்கிறதுனால ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் கிட்ட ஓப்பன் பண்ணிட்டாலே சீக்கிரமாக வண்டு புழு பூச்சியெல்லாம் வந்துடும். ஸோ அந்த மாதிரி வராமல் பதத்து போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வண்டு புழு பூச்சி வராது, மாவும் பதத்து போகாது. இடியாப்ப மாவு, கடலை மாவு, அரிசி மாவு இந்த மாதிரி மாவு ஐட்டம்லாம் ஸ்டோர் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் அரிசி பருப்பில் கூட வைக்கலாம். ஆனால் முக்கியமாக மாவு ஐட்டம்லாம் நீங்கள் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்பை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு கிராசரி கவர் தான் எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி பொருளெல்லாம் போட்டதுக்கப்புறமா இந்த கவரை வந்து நம்ம மோஸ்ட்லி தூக்கி போட்டுருவோம் இல்லையா, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒரு கவரை எடுத்து இந்த மாதிரி நாலாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த மாதிரி நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நல்லா திக்காக இருக்கிற மாதிரி கவராக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த கவரை நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு இடிக்கிற இடிகளை கவர் பண்ணுறதுக்காக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு ஒரு த்ரெட்டோ அப்படின்னா வந்து டைட்டாக ஒரு ரப்பர் பேண்டோ போட்டு விட்டுக்கலாம். இந்த மாதிரி இடிகளில் போட்டு இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம இடிக்கும் போது இஞ்சியெல்லாம் கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா நமக்கு ரொம்ப எரிச்சலாக இருக்கும். ஸோ மேலே வந்து தெரிக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி தெரிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கவர் போட்டு நம்ம நல்லா டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இடித்தோம் அப்படின்னா அதெல்லாம் மேலே வந்து கண்ணில் வந்து தெரிக்காமல் இருக்கும். ரொம்ப சேஃபாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை இஞ்சி பூண்டு இடிக்கிறதுக்காக மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி நைட் டைமில் கவர் பண்ணிவிட்டு மேலே வந்து இந்த மாதிரி ஒரு டம்ளர் போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து எந்த விதமான பூச்சிகளும் போகாது. ரொம்ப சேஃபாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஓப்பனில் இருந்துச்சு அப்படின்னா கரப்பாம்பூச்சிகள்லாம் உள்ளே போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி போகாமல் சேஃபாக வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக சால்ட் எடுத்துருக்கிறேன். இது கூடவே பாத்திரம் கழுவுற லிக்விட் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற கிளாஸ் அண்ட் பவுல் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா என்னதான் நம்ம வாஷ் பண்ணி வச்சிருந்தாலும் கொஞ்சம் வந்து டிம்மாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா பளிச்சுன்னு இருக்கிறதுக்கு இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சால்ட்டு கூட கொஞ்சமாக வந்து லிக்விட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை யூஸ் பண்ணி நல்லா ஸ்பாஞ்ச் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே கேப் விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். டிம்மாக இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு நல்லா புதுசு போல் நல்லா மெயின்டைன் பண்ணிக்கலாம். நார்மலாக வாஷ் பண்ணுறதை விட இந்த மாதிரி வாஷ் பண்ணிங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுற பவுல் அண்ட் கிளாஸ் ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே புதுசு போல் நல்லா மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக இந்த மாதிரி வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் மண்சட்டி கடாய் தான் எடுத்திருக்கிறேன். மண்சட்டி கடாய் அப்படி இல்லைன்னா இரும்பு கடாயில தான் நீங்கள் இதை செய்யணும். அலுமினியமோ சில்வரோ கண்டிப்பாக எடுக்கவே கூடாது. இந்த மண்சட்டி கடாயில் ஒரு பவுல் அளவுக்கு கல்லுப்பு தான் சேர்க்க போகிறேன். இந்த கல்லுப்பு பார்த்தீங்கன்னா ஒன் வீக்குக்கு எனக்கு தேவைப்படுற அளவுக்கு நான் எடுத்திருக்கிறேன். ஸோ ஒன் வீக்குக்கோ இல்லை ஒன் மந்த்துக்கோ இல்லைன்னா நீங்கள் சிக்ஸ் மந்த்துக்கோ கூட நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கல் உப்பை இந்த மாதிரி நல்லா பரத்தி போட்டு விட்டுக்கோங்க. இப்போ நான் இன்னும் ஸ்டவ் வந்து ஆன் பண்ணலை, இனிமேல் தான் ஆன் பண்ண போகிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா சுத்தம் பண்ணிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா காய வச்சு அதுக்கப்புறமா எடுத்து தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை இந்த கல் உப்போடு சேர்த்து நம்ம நல்லா வறுத்து விட போகிறோம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் இதை பண்ணணும். நல்லா சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வறுத்து விடுங்க. உப்பு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிக்கும். உப்பு நல்லா சூடாகும். சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வெடிக்க ஆரம்பிக்கும். கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போடும் போது பார்த்தீங்கன்னா நல்ல வெள்ளை வெள்ளையில இருக்கு இல்லையா? ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். நம்ம சேர்த்துருக்கிற கீரையும் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி நல்லா அப்படியே முருகலாக ஆரம்பிக்கும். இதை ஃபுல் அண்ட் ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணீங்க அப்படின்னா நமக்கு ப்ராப்பராக கிடைக்காது. கலர் பார்த்தீங்கன்னா நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. கீரையும் நல்லா வந்து கிறிஸ்பியாக ஆரம்பிக்குது. இந்த உப்பு வந்து வெடிக்க ஆரம்பிக்கும் போது மேலெல்லாம் தெறிக்கும். ஸோ அதனால கொஞ்சம் தூரமாக நின்று தான் நீங்கள் செய்யணும். எதுக்காக நம்ம இப்படி பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் தான் உப்பு சுத்தி முறைன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம யூஸ் பண்ணுற உப்பை நல்லா ப்ராப்பரான முறையில் நல்லா சுத்தப்படுத்தி நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் உப்பு சுத்தி முறைன்னு சொல்லுவாங்க. கடையிலேருந்து கல் உப்பெல்லாம் வாங்கினதுமே டேரெக்டாக நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம் இல்லையா? அந்த மாதிரி யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதில் அதிகமான நச்சுத்தன்மைகள் இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு கேடு விளைவிக்கக்கூடிய நிறைய நோய்கள் வரதுக்கு அதுவே காரணமாக இருக்கும். ப்ராப்பரான முறையில் நமக்கு அயோடினும் கிடைக்காது. இதனால தான் தைராய்டு ப்ராப்ளம்லாம் நமக்கு வரதும் கூட. நம்ம பாட்டி காலத்தெல்லாம் உப்பெல்லாம் வாங்கி அப்படியே டேரெக்டாக யூஸ் பண்ணவே மாட்டாங்க. இந்த மாதிரி சுத்தி முறை பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. தெருக்கல்ல வித்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா சாக்கு பையில தான் வித்துட்டு வருவாங்க. அது இந்த மாதிரி நல்ல பழுப்பு கலர்ல தான் இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா சுத்தி முறை பண்ண உப்பாக தான் இருக்கும். எந்த உப்பு அதிகமான வெண்மை தன்மையோட இருக்கோ அதுல அதிகமான நச்சுத்தன்மைகள் இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி பழுப்பு கலர்ல இருக்கிற உப்பு தான் நல்ல ஆரோக்கியமானதும் கூட. உப்பு நம்ம சட்டியில சேர்க்கும் போது நல்ல வெள்ளை வெள்ளையில இருந்துச்சு இல்லையா? ஸோ இப்போ பாருங்க, நல்ல பழுப்பு கலர்ல மாறிடுச்சு. நம்ம சேர்த்திருந்த அந்த முருங்கைக்கீரையும் நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு. இதுதான் வந்து சரியான பக்குவம். உப்பு சேர்க்கும் போது நல்ல வெண்மை நிறத்துல இருக்கும். நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா நல்ல பழுப்பு கலர்ல மாறும். நல்லா உப்பு வெடிக்க ஆரம்பிக்கும். நம்ம சேர்த்திருந்த அந்த முருங்கைக்கீரையும் நல்லா கிறிஸ்பி ஆகும். இதுதான் சரியான பக்குவம். இனிமேல் நீங்க உப்பு வாங்குறீங்க அப்படின்னா டைரக்டா யூஸ் பண்ணாம இந்த மாதிரி சுத்தி முறை பண்ணிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கோங்க. சிக்ஸ் மந்த்துக்கு தேவையான உப்பை கூட நீங்க தாராளமா இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கிலோ உப்புக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை இருந்துச்சு அப்படின்னாலே நமக்கு சரியா இருக்கும். அந்த முருங்கைக்கீரை உப்புல இருக்கிற நச்சுத்தன்மைகள் எல்லாத்தையுமே அப்படியே எடுத்துரும். கண்டிப்பா உப்பை நீங்க சுத்தி பண்ணும் போது மண் சட்டிலேயோ அப்படி இல்லைன்னா இரும்பு கடாயிலையோ தான் நீங்க பண்ணணும். அலுமினியமோ சில்வரோ கண்டிப்பா யூஸ் பண்ணவே கூடாது. இதை அப்படியே அகலமான பிளேட்டுக்கு மாத்தி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம்.
உப்பை இந்த மாதிரி பக்குவமாக நல்லா சுத்தப்படுத்திட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது இதில் இருக்கிற அயோடின் கண்டென்ட் நமக்கு ப்ராப்பராக கிடைக்க ஆரம்பிக்கும். எந்த விதமான நோயும் நமக்கு வராது. இப்போ இருக்கிற இந்த லைஃப் ஸ்டைலில் எல்லாருக்குமே காமனாக இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை தைராய்டு ப்ராப்ளம். அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அயோடின் வந்து ப்ராப்பராக கிடைக்காம அந்த அயோடின் டிஃபிஷியன்சியால தான் நமக்கு வருது. நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த உப்பை ப்ராப்பரான முறையில் நம்ம எடுத்துக்காம நம்ம தப்பாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய எல்லா நோய்க்குமே இதுவும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். உப்பில்லா பண்டம் குப்பையிலே. நம்ம யூஸ் பண்ணுற உப்பை நல்லா ப்ராப்பராக இந்த மாதிரி நல்லா சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ண ஆரம்பிங்க. எந்த நோயும் கிட்ட வராது. உப்பு தான் நம்ம உடம்புல இருக்கிற நீர்நிலையை சமநிலைப்படுத்துது. இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்குமே வரக்கூடிய முக்கியமான பிரச்சனை kidney stone, kidney problem, kidney failure, kidney dialysis. So இந்த மாதிரி பிரச்சனைகளை அவாய்ட் பண்ணுறதுக்கு உப்பை இந்த மாதிரி சுத்தி பண்ணிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ண ஆரம்பிங்க. நல்லா ஆற வச்ச உப்பை நல்லா புடச்சி எடுத்துக்கோங்க. நல்லா புடச்சிட்டு இதில் இருக்கிற தூசி துகள் எல்லாம் போயிடும். அதை அப்படியே வந்து மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா வந்து பொடி பண்ணிட்டு சால்ட் மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக கல் உப்பாக கூட நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இதில் நம்ம சேர்த்துருக்கிற முருங்கைக்கீரை மொத்தத்தையும் வெளியில் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. புடைக்கும் போதே ஒரு சில கீரைகள் வெளியில் வந்துடும். அதே போல் இதில் இருக்கிற தூசி துகளும் சேர்ந்தே வெளியில் வந்துடும். ஸோ இந்த மாதிரி சுத்தப்படுத்தின உப்பை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து பொடி பண்ணிட்டு சால்ட்டு மாதிரி நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். நீங்கள் பொடி பண்ணும் போது மிக்சி ஜார் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா சுத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை நீங்கள் அப்படியே கல் உப்பாவும் யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா இந்த மாதிரி பொடி பண்ணிட்டு சால்ட்டு மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட விருப்பம் தான். சுத்தப்படுத்தின உப்பை கையில் எடுத்து பார்க்கும்போது லைட்டாக க்ரீனிஷ் கலரில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இதில் முருங்கைக்கீரை சேர்த்து அரைச்சிருந்தோம் இல்லையா? ஸோ கீரையை சேர்த்து அரைக்கிறதுனால டேஸ்ட்டில் எந்த விதமான டிஃப்ரென்ஸும் வராது. இந்த மாதிரி பொடி பண்ண உப்பை இந்த மாதிரி கிளாஸ் பாட்டிலையோ அப்படி இல்லைன்னா ஜார்லையோ போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் பாட்டில்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணாதீங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தவங்கள நிறைய பேர் இந்த டிப்ஸாக கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. யாரெல்லாம் கேள்விப்பட்டதே கிடையாதுன்றதை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நானுமே கேள்விப்பட்டது இல்லைங்க. கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா உப்பை இந்த மாதிரி சுத்தப்படுத்திட்டு தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ நீங்களும் இனிமேல் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற உப்பை இந்த மாதிரி ப்ராப்பராக சுத்தப்படுத்திட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இனிமேல் உங்களுடைய லைஃப் ஸ்டைலை ஹெல்த்தியான வேலை கொண்டு போகிறதுக்கு என்னுடைய இந்த ஒரு டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான tips and tricks தெரிஞ்சுக்க என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.